பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் ஆகிய வெற்றி படங்களை தொடர்ந்து மாரி செல்வராஜின் வாழை ஆகஸ்ட் 23 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
உங்க யாரையும் சும்மாவே விடமாட்டேன். கையாலாகாத தனம் இணைய கூலிப்பட வந்திதா வருண் எடுத்த திடீர் முடிவு. உச்சக்கட்ட ஆவேசத்தில் வருண்குமார் IPS. மீண்டும் உக்கிரமாகும் NTK IPS மோதல். மறைந்த முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கலைஞர் குறித்து பாடும் ஒரு பிரச்சார பாடல் பட்டியலின மக்களை அவமதிக்கிறது என்ற ஒரு புகார் பட்டாபிராம் காவல் நிலையத்தில் பட்டியலின பிரிவைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞரால் கொடுக்கப்பட்டது. அதே பாடலை முதலில் மேடையில் பாடி திமுகவை விமர்சித்த சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் திருச்சி மாவட்ட காவல்துறை SP Varunkumar IPS குறித்து அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவதூறாக பேசியதாக பிரச்சினை கிளம்பியது. இதனையடுத்து அக்கட்சியைச் சேர்ந்த சிலர் சமூக வலைதளத்தில் SP Varunkumar மற்றும் அவரின் குடும்பத்தினர் குறித்து ஆபாசமாக பதிவிட்டதால் அந்த பிரச்சனை மேலும் பூதாகரமானது. இதனையடுத்து திருச்சி SP Varunkumar IPS தனது வழக்கறிஞர் மூலம் சீமானுக்கு கிரிமினல் அவதூறு நோட்டீஸ் அனுப்பினார். அதில் தனக்கு எதிராக அவதூறு பரப்பியதற்காக 7 நாட்களுக்குள் மன்னிப்பு கேட்க வேண்டும், 2 கோடி ரூபாய் நஷ்டஈடு தர வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் திருச்சி தில்லைநகர் காவல் நிலையத்தில் சீமான், சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட 21 பேர் மீதும் SP Varunkumar புகார் கொடுத்தார். இந்த புகாரின் அடிப்படையில் சிலர் கைது செய்யப்பட்டனர். இந்த நோட்டீஸுக்கு சீமான் அனுமதி பெறாமல் நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறை மாநில செயலாளர் சேவியர் ஃபெலிக்ஸ் தன்னிச்சையாக 16 பக்கத்திற்கு விளக்க கடிதம் ஒன்றை வருண்குமாருக்கு அனுப்பி வைத்துள்ளார். அக்கடிதத்தில் வருண்குமாராகிய உங்கள் ஜாதி என்ன என்பது எனக்கு தெரியாது. இளம் அதிகாரியான நீங்கள் டிஜிபி ஆகும் தகுதி இருக்கிறது. உங்களை குறித்து சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படும் அவதூறு கருத்திற்கும் எனக்கும் எந்தவிதமான தொடர்பு இல்லை என கூறப்படுகிறது. மேலும் சீமான் மன்னிப்பு கோரும் விதமாக அந்த விளக்க கடிதம் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த சீமான் தன் அனுமதி பெறாமல் செயல்பட்ட சேவியர் பெலிக்ஸை கட்சியிலிருந்து நீக்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சீமான், உங்கள் குடும்பத்தினரை விமர்சிப்பதை புகாராக சொல்கிறீர்களே, என்னையும் என் குடும்பத்தையும் என்னை சார்ந்தவர்கள் குடும்பத்தையும் மனைவி, தாய், குழந்தைகள் என சமூக வலைதளங்களில் விமர்சிக்கிறார்களே, அதற்கு நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன என கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் இருந்து தான் தற்காலிகமாக வெளியேறுவதாக அருண்குமார் IPS தெரிவித்துள்ளார். அவர் கொடுத்துள்ள 8 பக்க விளக்கத்தில், நான் வருண்குமார் வீரசேகரன் IPS பல் மருத்துவம் முடித்து காவல்துறை பற்று காரணமாக IPS பணிக்கு சேர்ந்தேன். எனது 13 ஆண்டுகால IPS வாழ்க்கையில் எல்லா ஆண்டுகளிலும் அவுட்ஸ்டாண்டிங் ரேட்டிங் மட்டுமே உயர் அதிகாரிகளிடம் இருந்து இதுவரை பெற்றுள்ளேன். சாமானிய சூழலில் இருந்து வந்த நான் பெண்கள், குழந்தைகள், விளிம்பு நிலை மக்கள் போன்ற சாமானியர்களின் பிரச்சனைகளை போக்க வேண்டும் என்று தீவிர முனைப்பில் செயலாற்றி வருகிறேன். 2021ஆம் ஆண்டு யூடியூபர் ஒருவர் ஒரு அரசியல் கட்சி பின்புலத்தோடு பொய் செய்திகளை பரப்பி திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தினார். அப்போது திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்த நான் அந்த யூடியூபரை கைது செய்து பிரச்சனையின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு குண்டர் சட்டத்தில் அடைத்தேன். சமீபத்தில் அதே யூடியூபர் பதிவு செய்த சர்ச்சையான அவதூறுகளால் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். சட்ட அடிப்படையில் பணியாற்றியதற்காக அந்த யூடியூபர் சார்ந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு ஒன்றில் என்னை கடுமையாக சில சாதி பெயர்களை குறிப்பிட்டு சாடினார். அது விமர்சனத்தையும் தாண்டி தீவிர அவதூறு கோணத்தில் இருந்தது. எனவே அதற்கு எதிராக civil and criminal defamation notice என் வழக்கறிஞர் மூலம் அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளருக்கு அனுப்பினேன். நான் சட்டப்படி இந்த நோட்டீஸ் அனுப்பிய ஒரே காரணத்திற்காக என்னை தாண்டி என் குடும்பத்தினர்கள், பெண்கள், குழந்தைகள் என என்னை சார்ந்தவர்கள் மீது வசைகளையும் ஆபாசமான அவதூறான செய்திகளையும் அருவருப்பான வாக்கியங்களுடன் எக்ஸ் தளத்தில் பரப்பினர். என் குழந்தைகள் மற்றும் என் குடும்ப பெண்களின் புகைப்படங்களும் தரம் தாழ்ந்து ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டது. இது ஒரு கட்டத்தில் என் குடும்பத்தினருக்கே கொலை மிரட்டல் விடுக்கும் அளவுக்கு அச்சுறுத்தலாக உருமாறியது. தொடர்ந்து ஆபாச சித்தரிப்பில் ஈடுபடும் 50 எக்ஸ் சமூக வலைதள கணக்குகளை ஆராயும் போது அவை அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளரில் தொடங்கி மாநில பொறுப்பாளர்கள் வரை முக்கிய நிர்வாகிகளின் தூண்டுதலால் இயக்கப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. ஏனெனில் இவை அனைத்தும் போலி கணக்குகளாகவும் தொடர்ந்து இதே வேலையை செய்து வருபவையாகவுமே உள்ளன. நான் இந்த விஷயத்தில் அளித்த 3 புகார்களில் 3 குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சைபர் கிரைம் விங் போலீசார் இதனை விசாரித்து வருகிறார்கள். நானும் எனது மனைவி வந்திதா பாண்டே IPSும் தமிழ்நாட்டில் மத்திய காவல் மண்டலத்தில் முக்கிய 2 மாவட்டங்களில் திருச்சி, புதுக்கோட்டை காவல் கண்காணிப்பாளர்களாக பணிபுரிகிறோம். என்னதான் காவல்துறையில் உயர் பொறுப்பில் இருந்தாலும் நாங்களும் சராசரி மனிதர்கள்தான். ஒரு சாதாரண தகப்பன் மற்றும் தாயாக இது எங்கள் குழந்தைகளையும் குடும்பத்தினரையும் பாதித்துள்ளது. நிஜ வாழ்வில் பலரை எதிர்கொள்ளும் சூழலில் இந்த இணைய கூலிப்படையை எதிர்கொள்வது எங்களுக்கு பொருட்டல்ல. ஆனால் ஒரு சராசரி குடும்ப நபராக எங்கள் 3 குழந்தைகள், பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் மீதான அக்கறைக்காக இந்த எக்ஸ் இணைய உரையாடல்களிலிருந்து தற்காலிகமாக நானும் எனது மனைவியும் விலக முடிவு செய்துள்ளோம். எங்களது இந்த முடிவு தற்காலிகமானது என்ற போதும் பயத்தினாலோ அருவருப்பினாலோ இந்த முடிவை எடுக்கவில்லை. போலி கணக்குகளில் பெண்களை ஆபாசமாக சித்தரிக்கும் வக்கிர புத்தி கொண்டவர்கள்தான் அவமானப்பட வேண்டும். ஆன்லைன் அபியூஸ் என்பது இரும்பு கரங்களால் ஒடுக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனை பொறுத்து கொள்ள வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. முகம் தெரியாத கோழைகளுக்கும் இணைய கூலிப்படைகளுக்கும் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. ஒரு காவல்துறை அதிகாரியாக நான் எனது கடமையை செய்ததற்கு எனது மனைவி, குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினரை தாக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அது என்னை நேரடியாகவோ சட்ட ரீதியாகவோ எதிர்கொள்ள முடியாத கையாலாகாத தனத்தின் வெளிப்பாடாகவே பார்க்கிறேன். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் 2 பொறுப்பாளர்கள் மீது மான நஷ்ட வழக்கு தொடர்வேன். எவ்வித சமரசமும் இன்றி சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வேன் என வருண்குமார் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் தங்களது கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.